அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து எஸ்பிஐ வங்கி வழங்கும் ஆஷா உதவித்தொகை திட்டம்னு ஒரு கல்வி உதவித்தொகை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஐ அறக்கட்டளையில் ஒருங்கிணைந்த கற்றல் திட்டத்தின் கீழே ஆஷா உதவித்தொகை வந்து வழங்கப்படுது. இது இந்தியாவோட மிகப்பெரிய கல்வி உதவி திட்டத்தில் ஒன்று. ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வியை எந்த விதமான தடையும் இல்லாமல் தொடர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த ஸ்காலர்ஷிப் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் ஒன்பதாம் வகுப்பிலிருந்து முதுகலை பட்டப்படிப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே உதவித்தொகை வழங்கப்படுகிறது. யாரெல்லாம் இதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு பார்த்தாக்க, அவங்க வந்து கண்டிப்பாக இந்திய குடிமகனாக இருக்கணும். ஆண்டு இறுதித் தேர்வில் குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சி சதவீத மணி மதிப்பெண் பெற்றிருக்கணும். அவங்க எந்த கல்விக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அந்த கல்விக்கான ஆண்டு இறுதித் தேர்வில் எழுபத்தஞ்சி சதவீத மதிப்பெண்கள் வாங்கியிருக்கணும். அவங்களோட குடும்ப வருமானம் பள்ளி மாணவர்களாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாகாமல் இருக்கணும். கல்லூரி மாணவர்களுக்கு இது ஆண்டு வருமானம் ஆறு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக இருக்கக்கூடாது. எத்தனை ஆண்டுகள் இந்த உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, படிப்பை தொடங்கி, அதாவது எந்த படிப்புக்காக அவங்க விண்ணப்பிக்கிறாங்களோ உயர்நிலை படிப்புக்காக தொடங்கி அது முடிகிற வரைக்கும், அது மூன்று ஆண்டோ நான்கு ஆண்டோ ஐந்து ஆண்டுகளோ அந்த படிப்பு முடிகிற வரைக்குமே இந்த ஸ்காலர்ஷிப் வந்து வழங்குவாங்க. இதுக்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் எப்படி வெப்சைட் முகவரியை இப்போ இங்கே கீழே கொடுத்துருக்கேன். இணையதள முகவரி இது இங்கே எழுதியிருக்க பாருங்கள். W W W dot S B I Asha scholarship dot co dot in. இது எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸில் தான் இருக்கணும். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாலே இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும்போது ரைட் கார்னரில் அப்ளை நவுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். நீங்கள் எந்த வகுப்பு படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள லைன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பு காட்டுறேன்
பாருங்கள். இதுதான் வெப்சைட்டு. அந்த யூஆர்எல் டைப் பண்ணதுமே வெப்சைட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. இதில் நம்ம ரைட் சைடில் கார்னரில் பாருங்கள், அப்ளை நவுன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கிறோம்.
அதை கிளிக் பண்ணதுமே என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்றது வருது. அதுக்கு பிறகு எந்த நீங்கள் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டா, யூஜியா, பிஜியா, மெடிக்கலா, ஐஐடியா, ஐஐஎம்மா, ஓவர்சீஸ் அதாவது ஃபாரினில் படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எதுக்கு உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது கிளிக் அப்ளை நவுன்றதை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷனை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுன்றது தொடர்ந்து வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். லாகின் வந்து நீங்கள் உங்களோட யூசர் ஐடி வச்சு ரெஜிஸ்டர் ஐடி வச்சு பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலனாக்க உங்களோட இமெயில் இல்லை மொபைல் நம்பரை வச்சு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம் ஆன்லைன்லேயே. அது வந்து லாகின் பண்ணிட்டா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும்.
அதில் உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிக்கணும். டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து அப்ரூவ் பண்ணிக்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு கடைசியாக சப்மிட் அப்ளிகேஷன் கொடுக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்யர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அகாடமிக் ரெக்கார்ட், நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக காலேஜுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, ஐஐஎம்மா, ஐஐடியா, எம்பிபிஎஸ்ஸா, அதுக்கு தேவையான அகாடமிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கணும். ஐடென்டிஃபை ப்ரூஃப் இருக்கணும், அதாவது ஆதார் கார்டு இருக்கணும். ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட ஆண்டு வருமானத்துக்கான ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். அட்மிஷன் ப்ரூஃப், நீங்கள் எந்த காலேஜில் அட்மிஷன் ஆகியிருக்கீங்களோ அந்த காலேஜோட அட்மிஷன் ப்ரூஃப் இருக்கணும். கரண்ட் இயருக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்கன்னா அதில் ப ரெசிப்ட் வேணும். இது தவிர உங்களோட ஃபோட்டோஸ் வேணும். அப்புறம் அடிஷ்னல் டாக்குமெண்ட்டாக உங்கள் கேஸ்ட் சர்டிஃபிகேட் வேணும். அதாவது நீங்கள் கோட்டாவில் அப்ளை பண்ணுறதா இருந்தால், எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி கோட்டாவில் அப்ளை பண்ணுறதா இருந்தாக்க உங்களுக்கு அந்த எஸ்சி டாக் கேஸ்ட் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இது முக்கியமான தேதியை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். செப்டம்பர் பத்தொம்போது இது வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஓப்பன் ஆகுது. நவம்பர் பதினஞ்சு வந்து கடைசி நாள். நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷனுக்கு நவம்பர் பதினஞ்சு கடைசி நாள். இதில் முக்கியமாக வந்து ரிசர்வேஷன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து பெண் குழந்தைகளுக்கு கிடைக்கிது. ஐம்பது பர்சன்ட் வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி மார்க் ஏற்கனவே நான் செவன்ட்டி பர்சன்ட் சொல்லியிருந்தேன். அதில் வந்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாக்கா ஒரு டென் பர்சன்ட் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எவ்வளவு உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னா, ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தலா பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இளங்கலை மாணவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். முதுகலை மாணவர்களுக்கு தலா எழுபதாயிரம் ரூபாய் வரை கிடைக்கும். ஐஐடிகளிலிருந்து இளங்கலை மாணவர்களுக்கு ரெண்டு லட்சம் வரை கிடைக்கும். ஐஐஎம்மில் இருக்கிற எம்பிஏ மாணவர்களுக்கு ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை கிடைக்கும்.
மேலும் அவர்கள் தேர்வு செய்துள்ள படிப்பை பொறுத்து ஆண்டுக்கு இருபது லட்சம் வரை உதவித்தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஆண்டு நாடு முழுவதும் மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பது மாணவர்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் வழங்குவதற்கு இலக்கு நிர்ணயம் செய்திருப்பதற்காக எஸ்பிஐ நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஆவணங்கள் அனைத்தும் சரிபார்த்த பின் மாணவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்களாம். உள்நாட்டில் பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டுமில்லாமல் இந்திய மாணவர்களாக இருந்து வெளிநாட்டில் கல்வி பயின்றாலும் இந்த உதவித்தொகையை பெற முடியும். எனவே மிகப்பெரிய உதவித்தொகை வழங்கும் எஸ்பிஐ நிறுவனத்திற்கு ஒரு நன்றியை சொல்லி இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.